mettupalayam bus ஸ்டாண்டில் வந்து தள்ளுவண்டி கடையில் வந்து மசாலா பொரி வந்து சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க அங்கே இருக்கிறவங்க. சரி, எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்குறப்போ பொரி டப்பாவில் வந்து ரெண்டு டம்ளர் பொரி ஆட் பண்ணிவிட்டு வறுத்த நிலக்கடலை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறாங்க. பொடியாக துருவின பெரிய வெங்காயம், கேரட்டு அது கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு மிச்சர் ஆட் பண்ணுறாங்க. இந்த ஓம மிச்சரு, இந்த கார மிச்சர்னு சொல்லிட்டு ரெண்டு மிச்சர் ஆட் பண்ணிவிட்டு வீட்டிலேயே ஸ்பெஷலாக அரைச்ச கார சட்னி, சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, கரம் மசாலா, தேங்காய் எண்ணெயில் வதக்கின கார சட்னி, கடைசியாக வந்து தேங்காய் எண்ணெய் பாட்டில் வந்து தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலக்கிட்டு எலுமிச்சம் விதை நீக்கின எலுமிச்சம்பழ சாறு வந்து பாட்டிலில் வீட்டில் நிறச்சி கொண்டாருங்க. அதையும் ஆட் பண்ணிவிட்டு இந்த பேப்பரில் வந்து ஒரு சுருட்டி இந்த மசாலா பொரி ஆட் பண்ணுறாங்க. ஆட் பண்ணதுக்கப்புறம் எகைன் வந்து பார்த்திங்கன்னா பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் கொஞ்சம் மிச்சர் ஆட் பண்ணிவிட்டு ஸ்பூன் வச்சு கொடுத்தாங்க. உண்மையாலுமேங்க அந்த தள்ளுவண்டி கடையில் வந்து மசாலா பொரி வந்து சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக டேஸ்ட்டாக இருந்தது. mettupalayam சைடு போனீங்கன்னா நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.